Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு இயற்பியல் நிலை மின்னியல் பாடத்துலேருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் பாடவாரியாக பார்த்துட்டு இருக்கோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா ஐம்பது. முதல்ல பார்த்திங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கேள்விக்கும் நாலு பதில்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கான விடையும் நம்மளே கொடுத்துட்டோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகையோட விடை. கேள்வியை நல்லா படித்து பாருங்கள். அதுக்கான விடை சரியாக இருக்கா அப்படின்றத நீங்களும் ஒன் டைம் பார்த்துட்டே வாங்க. நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு எல்லா பாடத்துக்குமே அப்லோட் பண்ணிட்டு வரோம் வீடியோஸ்லாம். உங்களுக்கு என்ன பாடத்துலேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டிங்கனாலும் நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். இப்போ பன்னெண்டாம் வகுப்பு இயற்பியலில் நிலை மின்னியல் பாடத்துலேருந்து தான் ஒரு மதிப்பெண் வினாக்கள் நம்ம போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இரண்டு மதிப்பெண் ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் நம்ம அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு பதில்கள் மற்றும் கேள்விகளோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பன்னிரெண்டாவது கேள்வி பாருங்கள். நீருக்குள் வைக்கப்பட்டுள்ள மூடிய பரப்பின் மொத்த மின்பாய மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஃபார்முலாலாம் எழுதிருங்க. படம் வச்சு கேள்வி கேட்டாங்கன்னா அந்த படத்தில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத ரெண்டு தடவை கொஸ்டினை வாசிச்சு பாருங்கள். பதினஞ்சாவது கேள்வி வந்துட்டோம். அதுக்கான தொடர்பு கேட்டிருக்காங்களா, அதுக்கான திசை வேகம் கேட்டிருக்காங்களா அப்படின்றதுல என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்றத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படிச்சு பாருங்கள். பத்தொம்போதாவது கேள்வி பாருங்கள். மின்புல கோடுகளின் பண்புகளை சார்ந்து எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது எது சரியோ அதை சூஸ் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை, பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள் கூட நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அப்படின்னா கிரியேட்டிவ் கொஸ்டின் தான் சொல்லுவோம். புக்குலேருந்து எடுக்கிற எக்ஸ்ட்ரா கொஸ்டினுக்கான விடைகளோடு நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் போய் விடை தேட வேண்டிய அவசியம் இல்லை எங்கேயும். இருபத்தி ஏழாவது கேள்வி பாருங்கள். மின்பாயத்தின் பரிமாணம் மற்றும் அலகு, அதுக்கான ஃபார்முலாவை எழுதுங்க. இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க, சொல்கிறோம். நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலாக வாங்கி படிச்சுக்கோங்க.
முப்பத்தி மூணாவது கேள்வி வந்துட்டு முப்பத்தி மூணா நாலாவது கேள்வியில் பாருங்கள், நீரின் ஒப்புமை விடுதிறன், அதுக்கான ஃபார்முலாஸ் ஈக்குவேஷன்ஸ்லாம் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும்தான் போடுவாங்க, பதில்கள் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் நம்ம சேனலில் பாருங்கள், அதுக்கான பதில்களும் கொடுத்து தீர்வுகளும் நம்ம கொடுத்துட்டோம். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி ஈ எதை குறிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. அதில் எதுவோ அதுக்கான விடையை தேர்ந்தெடுங்க. எடுத்துக்காட்டு கேட்டாங்கன்னா எடுத்துக்காட்டை எழுதுங்க. இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் ஒரு மதிப்பெண் வினாக்களை நல்ல மதிப்பெண் வாங்கட்டும். நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் நம்ம என்ன வகுப்புக்கு வீடியோ போடுறோன்னு உங்களுக்கு தெரியும். அந்த படத்தில் கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.